ஃபைவ் கன்சிக்யூட்டிவ் லாசஸ்க்கு அப்புறம் chennai super kings அணி அவங்களோட ஃபார்ச்சூன்ஸை சேஞ்ச் பண்ண லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக லக்னோவில் பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்சுக்கு chennai super kings அணி யங்ஸ்டர்ஸுக்கு சான்ஸ் தருவாங்களா, and also Chennai super Kings அணியோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படின்றது தான் L S G vs C S K மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get start. Chennai Super Kings அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேம்ல ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பேட்டிங்ல ஃபயர் பவரே பார்த்தீங்கன்னா இல்லை. அண்ட் பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய ரன்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம லீக் பண்றோம். And also Chennai Super Kings அணி கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த பிளேயருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ chennai super kings அணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த சீசன் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஃபார்ச்சூன்ஸை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக chennai super kings அணி ஒரு ரைட் காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா பிக் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக அஸ்வின் போன்ற பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா பெஞ்ச் பண்ணி ஆகணும். அஸ்வின், திரிபாதி, தீபக் ஹூடா போன்ற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா டீமுக்கு பாரமாக தான் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்க இடத்துக்கு ஒரு யங்ஸ்டரை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணலாம். And also Chennai Super Kings அணி பார்த்தீங்கன்னா காலங்காலமாக பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்காங்க. அண்ட் அது இப்போ லேக்கிங்காக பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ கண்டிப்பாக chennai super kings அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டென்ட் காமிச்சு விளையாடி ஆகணும். அண்ட் ஆல்சோ வனிஷ் பேடி போன்ற பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணலாம். அண்ட் ஆல்சோ தீபக் ஹூடாக்கு பதிலாக ஷேக் ரஷீதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக chennai super kings அணி யங்ஸ்டர்ஸை ட்ரை அவுட் பண்ணியே ஆகணும். சப்போஸ் யங்ஸ்டர்ஸ் நல்லா ஆடினா தான் chennai super kings அணியோட ஃபார்ச்சூன்ஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சமாவது இருக்கு. அண்ட் chennai super kings அணி எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியோட வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் பண்ணி ஒரு ஒன் எயிட்டிக்கும் மேற்பட்ட ரன்ஸை பார்த்தீங்கன்னா அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக அதை அடிக்க முடியும் அப்படின்றது உங்களோட believe. Because Lucknow Super Giants அணிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல போலிங் லைனப் இல்லை. ஸோ ஒன் எயிட்டி அடிச்சா பார்த்தீங்கன்னா chennai super kings அணி டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகபட்சமாகவே இருக்கு. பட் நிக்கலஸ் பூரானோட விக்கெட்டை கண்டிப்பாக chennai super kings அணி எடுத்தாகணும். அண்ட் நிக்கலஸ் பூரானுக்கு எதிராக எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வகுத்தாகணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வைட் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிக்கலஸ் பூரானுக்கு எதிராக போடலாம். Because wide lines போடும்போது நிக்கலஸ் பூரானோட strike rate relatively comparatively relatively கம்மியாக பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ கண்டிப்பாக நிக்கலஸ் பூரானோட விக்கெட் எடுத்தால் chennai super kings அணி கேமை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் நிக்கலஸ் பூரான் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பா chennai super kings அணி தோல்வி அடைவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஜெயிக்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் chennai super kings அணியை நம்ம எப்பவுமே ரைட் ஆஃப் பண்ணிட முடியாது. ஸோ கண்டிப்பா chennai super kings அணி ஒரு நல்ல ஃபைட்டை தருவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? chennai super kings அணி எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக ஃபீல் பண்ணணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.